வணக்கம். இது சேரமான் தொலைக்காட்சியின் செய்திகள். இன்று திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு கார்த்திகை திங்கள் இருபத்தி ஐந்தாம் நாள், கிறிஸ்துவுக்கு பின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்கழி மாதம் பத்தாம் நாள். முதலில் தலைப்புச் செய்திகள். துவாரகாவின் நெறியாட்சியில் வவுனியா, திருகோணமலை, மட்டக்களப்பு மாவட்டங்களில் வெள்ள நிவாரண வழங்கல் பணிகள். பிரித்தானியாவில் மக்கள் பணத்தில் வாங்கப்பட்ட மூன்று வீடுகள் மாயம். Oxford உலகத் தமிழர் வரலாற்று மையத்தின் பிள்ளையார் கோவில் வளாகத்தில் பசு அடித்து கொலை. உலகத் தமிழர் வரலாற்று மையத்தின் முதன்மை தோற்றுவிப்பாளர் அதிர்ச்சி தகவல். பலவீனமான நிலையில் ஸ்ரீலங்கா வான்படை. இரண்டு உலங்கு வானூர்திகள் மட்டும் இயங்கு நிலையில். இனி விரிவான செய்திகள். தேசத்தின் புதல்வி துவாரகா பிரபாகரன் அவர்களின் நெறியாட்சியில் வவுனியா, திருகோணமலை, மட்டக்களப்பு மாவட்டங்களில் வெள்ள நிவாரண வழங்கல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. சுவிட்சர்லாந்தில் புலம்பெயர்ந்து வாழும் தமிழீழ மக்களின் நிதியுதவியுடன் புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு சமூகமயப்படுத்தப்பட்ட நபர்களின் ஒன்றியத்தின் தலைவர் கந்தசாமி இன்பராசா அவர்களின் ஒழுங்கமைப்பில் இந்த வெள்ள நிவாரண வழங்கல் பணிகள் இடம்பெற்றுள்ளன. கடந்த ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வவுனியா பறையனாலங்குளம் பகுதியில் நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து ஆறு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திருகோணமலை குச்சவெளி பகுதியிலும் நிவாரண வழங்கல்கள் மேற்கொள்ளப்பட்டன. மறுநாள் ஏழு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மட்டக்களப்பு செங்கலடி களுவங்கேணி பகுதியில் நிவாரண உதவிகள் வழங்கி வைக்கப்பட்டன. பிரித்தானியாவில் மக்கள் பணத்தில் வாங்கப்பட்ட மூன்று வீடுகள் மர்மமான முறையில் காணாமல் போயுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு மிச்சம் பகுதியிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு நோபரி பகுதியிலும், இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கொலியஸ்வுட் பகுதியிலும் பிரித்தானிய கிளையால் மக்கள் பணத்தில் வாங்கப்பட்ட இந்த வீடுகளின் தற்போதைய பெறுமதி பதினைந்து லட்சம் ஸ்டேர்லிங் பவுண்ட்ஸ் ஆகும். இந்த வீடுகளின் ஊடாக ஏறத்தாழ மேலும் பதினைந்து லட்சம் பவுன்களை வாடகையாக பிரித்தானிய கிளை வசூலித்திருந்தது. இந்த வீடுகளுக்கும் இவற்றால் ஈட்டப்பட்ட வாடகை பணத்திற்கும் கடந்த பதினாறு ஆண்டுகளாக பிரித்தானிய கிளை கணக்கு காண்பிக்காது மூடுமந்திரமாக இயங்கி வந்த நிலையில் இந்த வீடுகளுக்கு என்ன நடந்தது என்பது தமக்கு தெரியாது என்று தற்போது பிரித்தானிய கிளை பொறுப்பாளர்கள் கைவிரித்துள்ளனர். இதன் மூலம் ஈழத்து ரூபா மதிப்பில் அறுபது கோடி ரூபா மக்கள் பணம் பிரித்தானிய கிளை என்ற பெயரில் இயங்கும் தனிநபர்களால் கையாடப்பட்டுள்ளது. அனைத்துலக தொடர்பகம், அனைத்துலக தமிழர் ஒருங்கிணைப்பு குழு ஆகிய பெயர்களில் டென்மார்க்கில் வசிக்கும் பொன்னம்பலம் மகேஸ்வரன், மகாலிங்கம் உஷாகரன், நோர்வேயில் வசிக்கும் சொக்கன் ஆகியோரின் நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் தற்போது பிரித்தானிய கிளை இயங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. Oxford இல் இயங்கி வரும் உலகத் தமிழர் வரலாற்று மையத்தில் உள்ள பிள்ளையார் கோவில் வளாகத்தில் இறைச்சிக்காக பசு கொலை இடம்பெற்றதாக அவ்வமைப்பின் முதன்மை தோற்றுவிப்பாளர் சொக்கநாதன் கேதீஸ்வரன் அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பாக இன்று சேரமான் தொலைக்காட்சிக்கு கேதீஸ்வரன் அவர்கள் செவி வழங்குகையில்,
வணக்கம். இந்த வரலாற்று மையத்தின் மாற்றச்சி அடித்த கதையின் பின்புலம் பின்னுக்கு தள்ளி போய் பார்த்தீங்கன்னு சொன்னால், இவங்க கோழிலாம் துவங்கினவங்க. காணி வேண்டி ஒரு இருபத்தி நாலு மணித்தியாலம் இல்லை துறப்பு கையில் எடுத்து எனக்கு நான் தான் அதில் பொறுப்பாக இருந்த செக்யூரிட்டிக்கும் சாரி செக்ரட்டரிக்கும் டைரக்டராகவும் இருந்தேன். இவங்கள் என்ன விடா நான் ம கையெழுத்து போட மாட்டேன் மாட்டேன்னு சொல்ல அடம் பிடிச்சு தாங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தால் தான் ஃபே தாங்கள் ஃபேஸ் பண்ணுறோம்னு சொல்லி இன்னொருத்தன் தேர்ட் பர்சனை கொண்டு வந்து உள்ளுக்க போட்டு அவனுக்கு ஒரு செக் ஒன்றும் செய்யலை. அதாவது சிஆர்பி செக் அப்படி இப்படின்னு கணக்கு செக் ஒன்றுமே செய்யாமல் தேர்ட் பர்சனை கொண்டு வந்து உள்ளுக்க போட்டு அவனை கையெழுத்தை போட்டு ஒரு டாக்குமெண்ட்டை கையெழுத்தை போட்டு அவனுக்கு ஃபா ஃபார்ம் நடத்துகிறான்னு வழிகிட்டு கோழியில தான் துவங்கினாங்க. கோழியை பண்ண போட போகிறான்னு சொல்லி அதில் இருந்து போய் முட்டை எடுத்து விற்க போகிறான்னு சொல்லி அதில் கோழி இறைச்சி பங்கு இறைச்சி வலிக்கிட்டு தொட்டு தொட்டு போய் இந்த ஆட்டிறைச்சியில் வந்து கடைசியாக மாட்டு இறைச்சி மாடு மாடை வேண்டி விட்டு இப்போ இந்த அதுக்குள்ள மாடை ப்ரொமோட் பண்ணுறோம்னு சொல்லி மாடு மா மாடு வளர்க்க போகிறோம் வளர்த்து தான் இந்த கடைசியாக மாட்டிறைச்சி இந்த அதாவது கால் உடைஞ்சு டிசேபிளான மாடுகளை இறைச்சி அதையும் மிச்சம் விடாமல் கோயிலுக்கு முன்னால் இந்த நான் அன்றைக்கு ஏற்கனவே ஒரு வீடியோ பப்ளிக்கில் விட்டுறேன். இந்த கோயிலுக்கு முன்னால் அதாவது பிள்ளையார் கோயிலுக்கு முன்னால் வச்சு மாடு அதில் பிள்ளையார் கோயிலுக்கும் அவங்களை அடிக்கிற அந்த வீட்டுக்குள்ளே வச்சு தான் எல்லாம் நாசம் பண்ணினவங்க வச்சு நாசம் பண்ணி விட்டாங்க. அதாவது கோயிலுக்கு ஒரு மரியாதை கொடுக்காம. அப்போ என்ன என்ன சொல்லுவாங்கன்னா கோயிலுன்னு ஒன்று இருக்குது, அங்கே மாவீர துயிலம் இருக்குது, அதுக்கான அந்த கன்செப்ட் எடுத்துருக்கிறோம், இதுக்குள்ள பங்குறச்சி போடணுமா? அதுதான் நான் திருப்பி திருப்பி கேட்டணும். அன்றைக்கு மேலே அதுதான் திருப்பி திருப்பி சொன்னேன். இதுக்குள்ள மாடு அடிச்சு மாடு ஆடு கோழி ஒன்று மிச்சம் முடியல. கடைசியாக என்ன ஒரு பழமொழி சொன்ன மாதிரி நான் அந்த பழமொழியை சொல்ல விரும்பல. கவுன்சில் லோக் லோக்கல் கவுன்சில் தான் அந்த ஐடென்டிஃபை பண்ணப்பட்டு பேன் பண்ணப்பட்டு கேஸ் நடந்து கொண்டு இருக்கு, பெண்டிங் கேஸ். நான் அந்த கேஸ் திருப்பி இப்போ ரீஓப்பன் பண்ண போகிறேன். கேஸ் நடந்து கொண்டு இருக்குது. நான் ஆல்ரெடி கவுன்சிலோட கதைச்சிட்டேன். நான் திருப்பி அந்த கேஸை ரீஓப்பன் நான் வீட் ஐ விட்னஸாக போடுறேன் அதுக்கு.
சொக்கநாதன் கேதீஸ்வரன் அவர்களின் முழுச்செவியும் விரைவில் சேரமான் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்படும். ஸ்ரீலங்கா வான்படை பலவீனமான நிலையில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தற்போது ஸ்ரீலங்கா வான்படையிடம் இயங்கு நிலையில் இரண்டு உலங்கு வானூர்திகள் மட்டுமே இருப்பதாகவும் இதன் காரணமாகவே வெள்ள நிவாரண மீட்பு பணிகளுக்கு அமெரிக்கா, இந்தியா, பாகிஸ்தான் ஆகிய நாடுகளின் வான்படைகளின் உதவியை ஸ்ரீலங்கா அரசு பெற்றதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனைவிட ஸ்ரீலங்கா வான்படையின் வசமுள்ள கிஃபீர் மற்றும் மிக் ரக மிகையொலி யுத்த விமானங்களில் நான்கு விமானங்கள் மட்டுமே தற்போது இயங்கு நிலையில் இருப்பதாகவும் தெரிய வருகின்றது. செய்திகளின் நிறைவுக்கு முன் இதுவரை இடம்பெற்ற பிரதான செய்திகளின் சாரம். வவுனியா, திருகோணமலை, மட்டக்களப்பு மாவட்டங்களில் துவாரகாவின் நெறியாட்சியில் வெள்ள நிவாரண உதவிகள். பிரித்தானியாவில் மக்கள் பணத்தில் வாங்கப்பட்ட அறுபது கோடி ரூபாய் பெறுமதியான மூன்று வீடுகள் மாயமாய் மறைந்தன. Oxford உலக தமிழர் வரலாற்று மையத்தின் பிள்ளையார் கோவில் வளாகத்தில் பசு அடித்து கொலை. பலவீனமான நிலையில் ஸ்ரீலங்கா வான்படை. இத்துடன் செய்திகள் நிறைவு பெற்றன. மீண்டும் இன்னும் ஒரு செய்தி நேரத்தில் சந்திப்போம். வணக்கம்.